குழந்தைங்க வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி குதிப்பாங்க, அதிகமாக பெட்ல ஏறி குதிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
குதிக்கும் போது என்னன்னா உள்ள இருக்கிற ஸ்ப்ரிங் கட்டாயி வெளியே வந்துடும், பேலன்ஸ் தாங்க முடியும்.
ஆ ப்ரோ, சில டைம் கால்லயே கூட குத்தும்.
ஆனால் வந்து இந்த இந்த ப்ரொடக்ஷன் இந்த இடத்துல கொடுக்குறங்காட்டி இந்த ஸ்ப்ரிங் குதிக்க குதிக்க இந்த ஸ்ப்ரிங் வந்து உள்ள போயிட்டு வெளியே வரமே தவிர கட்டாயம் எதுவும் வெளியே வராது.
ஆ நான் இந்த இடத்துல எந்த அளவுக்கு இங்கே அமுங்குதுன்னா அங்கே வந்து அவர் வந்து அப்படியே தான் இருக்காரு. அந்த சைடு எதுவுமே அமுங்கலை. இதை குதிச்சு பார்ப்போம். நான் இங்கே எப்படி குதிக்கிறேன் பாருங்க, எப்படி அமுங்குதுன்ட்டு அந்த இடத்துல அவர் நான் அசையவே இல்லை, அப்படியே தான் இருக்காரு. காயர் பெட்டு லக்ஸரி பெட்டு மாதிரி இருக்கு bro.
சேம். ஆமாம் பிரதர், நம்ம வந்து இந்த லோ குவாலிட்டி துணி அந்த மாதிரி எதுவும் போடாமல் நல்லா ப்ரீமியமான குவாலிட்டி துணியை போட்டு கொடுத்துறோம்.
Okay
இப்போ நார்மலாக கடையில் வாங்கிறீங்கன்னா இந்த இடத்துல ஸ்ப்ரிங் வராது, சுற்றியும் ஃபோம் ஒட்டியிருப்பாங்க. இப்போ நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறங்காட்டி எட்ஜ் டு எட்ஜ் ஸ்ப்ரிங் பார்த்தீங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு சேஃப்டிக்கு வந்து கொடுத்துருக்கோம்.
okay
இந்த மாதிரி சேஃப்டியாக கொடுக்கும்போது குதிக்கிறாங்க, குழந்தைங்க வீட்டில் இருக்க அதிகமாக வந்து ஸ்ப்ரிங்கில் குதிக்கிறாங்க, பெட்டில் குதிக்கிறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. இந்த ஸ்ப்ரிங் வந்து கழண்டு வராது, உடஞ்சி போகாது. இதுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரியும் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய டாக்டர்ஸ் வந்து சஜஷன் பண்றதே தான், இந்த மாதிரி பெட் யூஸ் பண்ணுங்க, பேக் பெயின் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, இது வந்து பீஸ் டு பீஸ் மாத்தி கொடுத்துருவோம்.
hi guys, welcome back. நான் உங்கள் Multi Siva மணிக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டில் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனிக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயர் பெட்லேருந்து Latex bed வர எல்லாமே ஏ டு செட் ஒரு பெட்டில் வந்து என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ எல்லா பெட்டுமே இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பெட் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதனால் ப்ரோ வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். ஹாய் ப்ரோ, எப்படிங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ. ஸோ உங்கள் பெட்டு கம்பெனி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ பெட்லாம் பார்க்குறதுக்கே வந்து ப்ரீமியமாக நல்லா இருக்குது.
ஓகே. ஆமாம் பிரதர்,
ஸோ சொல்லுங்கள் ப்ரோ, நீங்கள் என்னென்ன பெட்லாம் பண்ணுறீங்க?
நமக்கு ஸ்லீப் கோச் மேட்ரஸ்ங்க Coimbatore palathurai madukarai வச்சிருக்காங்க.
ஓகே
ஃபோம் பெட்லேருந்து காயர் பெட்டு, ஸ்ப்ரிங் பெட்டு, ஸ்ப்ரிங்லேயே ரெண்டு டைப் இருக்கு, போனல் ஸ்ப்ரிங், பாக்கெட் ஸ்ப்ரிங். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் போடுவாங்கல்ல அந்த மாடலு, அப்புறம் ஆர்த்தோ மாடல், லேட்டெக்ஸ் மாடல் நிறைய இருக்கு.
ஆ ஓகே ஓகே கேஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு என்னென்ன பெட்லாம் வச்சிருக்காங்க, அதோட மாடல் என்ன, ப்ரைஸ் என்ன அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன் நான்.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேஸ் இப்போ கம்பெனிக்குள்ளே தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெடியாக வந்து பெட்டில் வந்து ஸ்டாக் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து கம்பெனிக்கு ஆல்ரெடி ஆர்டர் கொடுத்தவங்களுக்காக செஞ்சு வச்சிருக்காங்க போல். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ப்ரிங் பெட் இதான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இதான் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு கம்பெனிக்குள்ளே பெட்லாம் தயார் பண்ணுற ஒரு கம்பெனிக்குள்ளே வந்துட்டு இருக்கோம். இங்கே ஃபோம் பெட்டுக்கான ஃபோம்லாம் வச்சிருக்காங்க போல். ஸோ நம்ம பிரதர்கிட்ட வந்து டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேசிக் மாடல் வந்துட்டு இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் பெட்டு கொடுப்பாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி ரொம்ப லோ குவாலிட்டியாக கொடுக்காம ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா காயர் வித் ஃபோம்.
ஓகே,
இந்த காயருங்கிறது நேச்சர் ப்ராடக்ட், நல்லா ஹார்டாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது பேக் பெயின் இருக்குது, ஆமாம் ஃபுல்லாக தேங்காய் நார் தான்.
ஃபுல்லாக தேங்காய் நார் தான். ஓகே
உங்களுக்கு ஏதாவது பேக் பெயின் இருக்குது, உள்ள வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கீங்க, படுக்க வந்து ஸ்ப்ரிங் பெட்டில் மற்ற பெட்டில் படுக்கும்போது இந்த பஞ்சமத்திலாம் படுத்திருப்பீங்க, இந்த இரவு மஞ்சள்லாம் படுக்கும்போது கொஞ்சம் முதுகில் அழுத்தம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பெட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்டு போட்டு இது ஹார்டாக இருக்காட்டி மேலே வந்து ஒரு டூ இன்ச்சு குஷன் கொடுத்துறேன். இது வந்து thirty two density super soft cushion சொல்லுவோம்.
ஓகே, ஓ சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஆ இந்த மாதிரி வந்து கொடுத்துறோம் பிரதர். இதுக்கு மேலே வந்துட்டு இந்த மாதிரி ப்ரீமியமான குல்ட்டு கொடுத்துட்றோம்.
ஓகே பா ஓ இங்கே பா ஆ
ஆலோவேரா ஃபேப்ரிக் வேணாலும் கொடுத்துடலாம், பேம்போ இருக்குது.
அந்த மாதிரி கொடுத்துடலாம்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் வரும். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பிரதர்.
சூப்பர் ப்ரோ. என்ன ப்ரோ காயர் பெட் அது?
ஆ இது காயர்பெட்டு தான் பிரதர், சேம்.
காயர் பெட்டே லக்ஸரி பெட்டு மாதிரி இருக்கு bro.
ஆமாம் பிரதர், நம்ம வந்து இந்த லோ குவாலிட்டி துணி அந்த மாதிரி எதுவும் போடாமல் நல்லா ப்ரீமியமான குவாலிட்டி துணியை போட்டு கொடுத்துறோம்.
Okay,
இதோட பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பில்லோ ஒன்று கொடுத்துறோம் பிரதர்.
super bro.
இந்த மாதிரி பில்லோ ஒன்று கொடுத்துறோம்.
Recron pillow.
ஆமாம், ரெக்ரான் pillow.
Okay,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட் ஒன்று கொடுத்துறோம்.
oh super bro.
இதுக்குள்ளே ஒரு பில்லோ கவரும் இருக்கும்.
Okay
இதோட ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட். ஆறுக்கு மூணுங்கிறது வந்து ஃபைவ் தௌசண்ட், ஆறுக்கு நாலுங்கிறது செவன் தௌசண்ட் அப்படி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
okay, இந்த பெட் வந்து five thousand.
Five thousand இந்த சிங்கிள் கார்டு வந்து ஃபைவ் தௌசண்ட்.
Okay,
உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துரும் பிரதர். இந்த pillow, bed spread plus delivery ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துரும், உங்க வீட்டுக்கே வந்துடும்.
super bro. Guys, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பெட் பார்த்தீங்கன்னா லக்ஸுரி பெட் மாதிரி இருக்குது. காயர் பெட்டுன்னு சொன்னால் நம்பவே மாட்டீங்க. வெளியிலாம் பார்த்தீங்கன்னா காயர் பெட்டை பார்த்தாலே வாங்க தோணாது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம உள்ள என்ன மெட்டீரியல் இருக்குன்னு நம்ம கண் கூட பார்க்குறோம். அந்த ஃபோம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்டாக இருக்குது. கிளாத்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஃப்ரீயாக மெட்டீரியல் எல்லாமே தந்துடுறாங்க உங்களுக்கு. ஸோ அது ஃப்ரீ டெலிவரியோட.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்ல பேசிக் மாடல் சொல்லுவாங்க. அதாவது ஸ்ப்ரிங் பெட்னாவே நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க, நம்ம யூஸ் பண்ண கஷ்டமா இருக்கும்னு. ஏன் அப்படின்னா வந்து சைடில் வந்து நார்மலாக நம்ம ஸ்ப்ரிங் கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா இது ஹை ஹை கார்பன் ஸ்டீலில் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
இதோட நீங்கள் எவ்வளோ அமுத்துனாலும் உள்ளே இறங்கவே இறங்காது. இந்த வந்து நாலு பேர் ஏற்றி குதிக்க வச்சாலும் அது மாதிரி எதுவும் ஆகாது, ஸ்ப்ரிங் எதுவும் வராது.
ஓகே, ஸ்ப்ரிங்கெல்லாம் வெளிலயே வராது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹை கார்பன் ஸ்டீல் கொடுத்துருக்கோம். இதனால கீழே குதிக்கும் போது உங்களுக்கு வந்து இதில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, அது வெளியே பிடிங்கிட்டு வராத மாதிரி இருக்காது. இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு வந்துட்டு இந்த இடத்துலையும் கம்பி கொடுத்துருக்கோம். இதுவும் வந்துட்டு வெளியே வராமல் பார்த்துக்கும். இப்போ நார்மலாக கடையில் வாங்கிறீங்கன்னா இந்த இடத்துல ஸ்ப்ரிங் வராது, சுற்றியும் ஃபோம் ஒட்டியிருப்பாங்க. இப்போ நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறக்காட்டி எஜ்ஜு டு எஜ்ஜு ஸ்ப்ரிங் பார்த்தீங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு சேஃப்டிக்கு வந்து கொடுத்துருக்கோம்.
ஓகே
இந்த மாதிரி சேஃப்டியாக கொடுக்கும்போது குதிக்கிறாங்க, குழந்தைங்க வீட்டில் இருக்குது, அதிகமாக வந்து ஸ்ப்ரிங்கில் குதிக்கிறாங்க, பெட்டில் குதிக்கிறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. இந்த ஸ்ப்ரிங் வந்து கழண்டு வராது, உடஞ்சி போகாது. இதுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். இந்த ஸ்ப்ரிங்குக்கு மேலே thousand five hundred G S M cotton felt போட்டிருக்கேன்.
ஓகே
இந்த மாதிரி காட்டன் ஃபெல்ட் போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டென் எம்எம் வந்துட்டு இந்த ப்ரீமியமான ஃபோம் ஒன்று போட்டுறோம்.
ஓகே
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற கலரில் வந்து இந்த மாதிரி குல்ட் ஒன்று போட்டு கொடுத்துறோம்.
ஓகே.
இந்த மாதிரி குல்ட்டு போட்டு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த எயிட் இன்ச்சஸ் தான் வந்துடும். இந்த மாதிரி எயிட் இன்ச்சஸ் தான் வந்துடும் உங்களுக்கு. இந்த திக்னஸ் வந்துடும். டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நீங்கள் வந்து ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரெண்டு பில்லோ வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெட் ஸ்ப்ரெட் வந்துடும். டெலிவரியும் ஃப்ரீயாக வந்துடும். இதோட குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கும், கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். All over India delivery free டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ எல்லாருமே லைக் பண்ணி வாங்குறது ஸ்ப்ரிங் பெட் தான்.
ஆ ஆமாங்க.
இந்த ஸ்ப்ரிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமா? இதுக்கு ஏதாவது டெஸ்ட் வச்சிருக்கீங்களா?
ஆ என்ன டெஸ்ட் வைக்கலாம் நீங்களே சொல்லுங்க, வச்சிடலாம்.
இது குதிச்சு பார்த்து தாங்க பையன், சின்ன பசங்களா குதிப்பாங்க, பெரியவங்களே குதிச்சிடலாமா?
ஆ பெரியவங்களே குதிச்சு வச்சு பார்த்துடலாமா? ஓ, குதிச்சு வச்சு பார்த்துடலாம்.
ஓகே, பார்த்துடலாமா? ஆ, குதிங்க ப்ரோ.
ஆ இப்படி வந்து ஆமாம் ஆ தாராளமாக குதிங்க.
இன்னும் எல்லாரும் ஒவ்வொரு மூலையில குதிக்கிறாங்க, நான் இந்த மூலையில குதிக்கவா?
நாலு பேர் குதிச்சாலும் எதுவும் ஆகாது. அதுக்காக சொன்னேன், குழந்தைங்க வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி குதிப்பாங்க, அதிகமாக பெட்ல ஏறி குதிப்பாங்க.
பட் நல்ல ஆமா ஆமா
குதிக்கும் போது என்னன்னா உள்ள இருக்கிற ஸ்ப்ரிங் கட்டாயி வெளியே வந்துடும், பேலன்ஸ் தாங்க விட ஆனா வந்து இந்த இந்த ப்ரொடக்ஷன் இந்த இடத்துல கொடுக்குறங்காட்டி இந்த ஸ்ப்ரிங் குதிக்க குதிக்க இந்த ஸ்ப்ரிங் வந்து உள்ள போயிட்டு வெளியே வரமே தவிர கட்டா எதுவும் வெளியே வராது.
ஆமா ப்ரோ, சில டைம் கால்லயே கூட குத்தும். ஆ
அதே மாதிரி உங்களுக்கு கட்டாகிற பிரச்சனை அந்த மாதிரி இருக்காது.
ஓகே.
இதுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டியோட இருக்கு. அது ஏதாவது கட் ஆயிடுச்சுன்னா நம்ம கிளைம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ சூப்பர் ப்ரோ. சின்ன குழந்தைங்களாம் அந்த பலூன்ல ஏறி குதிப்பாங்க தெரியுமா, ஆகஸ்ட் எஜிப்ஷன்லாம் போனால் அது மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. இவ்வளோ ஒரு நாலு பேர் ஏறி குதிச்சிருக்கோம், ஒன்றுமே ஆகலை பாருங்க. ஸோ செம்ம குவாலிட்டியாக இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்ப்ரிங் பார்த்துப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங், அதாவது ஜீரோ பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்ப்ரிங் வந்து அந்த பெட் வந்து இப்போ போட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஒருத்தர் வந்து படுத்திருக்காரு. இப்போ நம்ம இந்த சைடு நடக்கிறோம், இப்போ குதிக்கிறோம்னா அவருக்கு டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்கக்கூடாது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்க, நான் இந்த இடத்துல எந்த அளவுக்கு இங்கே அமுங்குதுன்னா அங்கே வந்து அவர் வந்து அப்படியே தான் இருக்காரு. அந்த சைடு எதுவுமே அமுங்கலை. இதை குதிச்சு பார்ப்போம். நான் இங்கே எப்படி குதிக்கிறேன் பாருங்க, எப்படி அமுங்குதுன்ட்டு அந்த இடத்துல அவர் நான் அசையவே இல்லை, அப்படியே தான் இருக்காரு. இதுக்கு மேலே நல்லா குதிக்க முடியாது, நல்லா குதிச்சிட்டு இருக்கேன். ஆனால் அப்படியே ஜாலியாக படுத்திருக்காரு, எந்த விதமான டிஸ்டர்பன்ஸுமே இல்லை.
ஜீரோ பார் டிஸ்டர்பன்ஸ். இந்த ஒரு இண்டோ ஸ்ப்ரிங் எல்லாமே இண்டிவிஜுவலா இருக்கும்.
ஓகே.
நீங்க எங்க உட்காருங்க, இப்போ நான் இந்த இடத்துல நீங்க அப்படியே நின்னுக்கங்க, நான் இங்கிருந்து பிரஸ் பண்ணாலும் அவருக்கு மட்டும் இல்ல, பக்கத்துல இருக்க உங்களுக்கு கூட எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இதோட ஸ்ப்ரிங் வந்து பாக்கெட் பாக்கெட்டா தனித்தனியா வச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த இந்த ஸ்டீல் பாத்தீங்கன்னா ஹை கார்பன் ஸ்டீல்ல தான் போடுறோம் இதுவும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த போனஸ் ஸ்ப்ரிங் கூட அதுல ஸ்ப்ரிங்கோட குவான்டிட்டி வந்து அதிகமா இருக்கும்.
ஓகே,
இது வந்து ஏழு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர் ப்ரோ. சரி, இதுலேயுமே வந்து என்னென்ன சைஸஸ் வரும் இது?
இதுல வந்து சிங்கிள் எல்லா சைஸுமே இருக்குங்க உங்களுக்கு. Single cot, double cot, queen, king standard size.
okay. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்சைசஸ் நிறைய சொல்லுவாங்க.
Okay.
இப்போ வீட்லயே வந்து அவங்க பண்ணிடுவாங்க, கட்டல் எல்லாமே அவங்களே பண்ணிடுவாங்க.
Ah okay
அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பெட் வந்து கடையில் கிடைக்காது, ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
okay.
அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம கிட்ட கொடுக்குறாங்கன்னா உங்க வீட்டுக்கு உங்க கட்டல் அளவுக்கு என்ன வேணுமோ அதே அளவுக்கு பண்ணி கொடுத்துருவோம். அது வந்து காயர் பெட்டு, ஸ்ப்ரிங் பெட்டு, எந்த பெட்ல நீங்க கேட்டாலும் நான் பண்ணி கொடுத்துருவோம்.
Super bro. ஓகே. ஸோ நிறைய பேர் வந்து அந்த காலத்தில் பழைய காலத்தில் செஞ்ச மரக்கட்டெல்லாம் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் வந்து அன்சைஸாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு கூட பண்ணி தருவாங்கிறேன். எவ்வளோ கரெக்டு தானே?
ஆமாங்க. இப்போ இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் அப்படிதான் பண்றாங்க, வீட்லயே பண்ணிக்கிறாங்க, எட்டுக்கு எட்டெல்லாம் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி பண்ணும்போது ரெண்டு பெட்டா வாங்கி போடுற மாதிரி இருக்கும்.
அவங்க ரூம் சைஸுக்கு தகுந்த மாதிரி கட்டில் வந்து பண்ணிக்கிறாங்க.
இல்ல உங்களுக்கு வந்து ரெண்டு பெட்டா போட்டா அந்த சென்டர்ல கேப் இருக்கும், கஷ்டமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா சொல்லுங்க, நாங்க வந்து எட்டுக்கு எட்டே பெட்டு உங்களுக்கு இந்த ஜாயிண்ட் எல்லாம் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம்.
எட்டு கேட்டா டெலிவரி பண்ண முடியுமா அவ்வளோ சைஸு?
வீட்லயே கொண்டு வந்து கொடுத்துருவோம். பாக்கெட் ஸ்ப்ரிங் இந்த ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் பேசிக் மாடல் பார்த்தீங்க இல்ல அந்த குஷன் எனக்கு பத்தல, அதனால ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போடுற மாதிரி வேணும்னா அதுக்கு நம்ம கிட்ட இருக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது பாக்கெட் ஸ்ப்ரிங்னு சொல்லியிருந்தோம், அந்த ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் இப்படி குதிச்சாலுமே எதுவும் ஆகாதுன்னு.
ஓகே
இதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டூ இன்ச்சுக்கு சூப்பர் சாஃப்ட் குஷன் ஒன்று போட்டுறோம்.
ஓகே.
இது பாத்தீங்களா எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாத்தீங்களா, நல்ல குஷனா இருக்கும். இது இது போட்டு இது போட்டு யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா லக்ஸுரியா உள்ள போகும். ரொம்ப இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா போய் படுத்த உடனே நல்லா உள்ள போகும். இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து அதிகமாக இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும், நல்லா மெது மெதுன்னு இருக்கும். நீங்க ஒரு ரெண்டு மூணு பேர் படுத்திருந்தாலும் பக்கத்துல உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாவே ஸ்ப்ரிங். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாங்கள் காமிச்சதில்ல தேர்ட்டி டூ டென்சிட்டி வந்து ஃபோம் காமிச்சதில்ல அது தனியாக ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்போம். இந்த மாதிரி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். இதோட குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கும், கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரியும் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அடுத்து பார்க்க போறது இந்த spring bed, basic spring, pocket spring அந்த மாதிரி பார்த்தோம். இப்போ காயர் பெட்டும் பார்த்தோம். அது வந்து வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும் அப்படின்னு. ஸ்ப்ரிங் பெட் வந்து எல்லாமே யூஸ் பண்ண முடியாது. இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது வயசு இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். இல்ல வந்து ஒரு ஐம்பது டு அறுபது கிலோ இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். ஒரு எழுபது எண்பது கிலோ போயிட்டாங்கன்னா ஸ்ப்ரிங் பெட் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அந்த குஷன் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து பேக் பெயின் வரக்கு சான்சஸ் இருக்கு. அதனால அதை யூஸ் பண்ண முடியாது. இப்போ ஆர்த்தோபெடிக் பெட்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண நம்ம ஒன்று காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ரீபாண்டன்னு சொல்லுவாங்க. இந்த கலர் கலராக இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து மொத்த டென்சிட்டி ஃபோமையை அரைச்சு நீங்க எவ்வளவு மேலே ஏறி நடந்தாலும் இது கொஞ்சம் கூட உள்ள போகாது. நல்ல கம்ஃபர்டபுளாக ஹார்டா இருக்கும். இது வந்து ஆர்த்தோபெடிக் சொல்லுவாங்க. நிறைய டாக்டர்ஸ் வந்து சஜஷன் பண்றதே தான், இந்த மாதிரி பெட் யூஸ் பண்ணுங்க, பேக் பெயின் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ஹார்டா இருக்குங்காட்டி இதுக்கு மேல ஒரு டூ இன்ச்சு குஷன் கொடுத்துறோம். இந்த மாதிரி டூ இன்ச்சு குஷன் கொடுத்துறோம். அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குல்ட்டு வந்து நம்ம என்ன கலர்ல வேணுமோ அந்த கலர் கொடுத்துறோம். இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா அளவான குஷன் இருக்கும். ஒரு நூறு கிலோ இருக்கிறவங்களும் தாராளமாக மேலே படுக்கும்போது உங்களுக்கு முதுகு வந்து கீழே உள்ள போகாம பேக் பெயின் இல்லாமல் இருக்கும்.
என்ன ப்ரைஸ்க்கு ப்ரோ கொடுக்குறீங்க?
இது வந்து நம்ம பத்தாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் பண்றாங்க. ஆறுக்கு மூணு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க.
நிஜமாவே பத்தாயிரம் ரூபா தானா?
ஆமாம் பிரதர், நிஜம் இது ஆர்த்தோபெடிக் பெட் தான். உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். ஆறுக்கு மூணு பத்தாயிரம் ரூபாய்க்கும், ஆறுக்கு நாலு வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். குயின் சைஸ் எடுத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கும், கிங் சைஸ் எடுத்தா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்துட்டு ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருக்கோம். இது பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்காங்க. இப்போ ஆர்த்தோபெடிக் பேசிக் மாடல் உங்களுக்கு காமிச்சேன். இல்ல ஆர்த்தோபெடிக் நல்லா பிரீமியமா வேணும், எனக்கு வந்து இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளா வேணும் அப்படிங்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி இது வந்து நாலு இன்ச்சுக்கு வந்து ஆர்த்தோ கொடுத்துறோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டூ இன்ச்சு குஷன் கொடுத்துறோம்.
ஓகே
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மேட் இன் தாய்லாந்து லேட்டெக்ஸ் கொடுத்துறோம். இது வந்து தாய்லாந்துல இம்போர்ட் பண்றது. செவன் ஜோன் இருக்கும். இந்த டையிங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ இது வந்து கால் வர இடம்னா உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் பெருசா இருக்கும். இது வந்து ஹிப் வர இடம்.
ஓகே
இந்த நாலாவதா இருக்கிற டையிங் பார்த்தீங்கன்னா இடுப்பு வர இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாகவே இருக்கும். ஏன்னா இடுப்புக்கு பகுதியில் வெயிட் அதிகமாக இருக்கங்காட்டி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக இந்த இடம். இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் செவன் இந்த மூணு ஏரியா பார்த்தீங்கன்னா தலை வைக்கிற இடம். திருப்பி படுக்கும்போது உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். இதுல இருக்க ஹோல்ஸ் நீங்க திருப்பி படுக்கும்போது வந்து ஏர் சர்க்குலேஷன் கொடுக்கும். நீங்க நார்மலா வந்துட்டு நீங்க ஒரு Latex bed நீங்க தொட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும், அது எப்பவுமே சில்லுன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி இது போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூடு வந்து சுத்தமா வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழி விழுகாது. இதுக்கு வந்து பத்து வருஷம் வாரண்டி தராங்க. இப்போ மொத்தம் எல்லா பெட்டுக்குமே நம்ம வாரண்டி கொடுத்துருந்தோம். இந்த பெட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. இது வந்து பீஸ் டு பீஸ் மாத்தி கொடுத்துருவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் பில்லோவே கொடுத்துறோம். இந்த மாதிரி மசாஜ் லேட்டெக்ஸ் பில்லோ மார்க்கெட்ல நீங்க ரொம்ப ரேரா இருக்கும். ஒரு பில்லோவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரும். கிரேடை பொறுத்து இருக்கு. இது மசாஜ் பில்லோன்னு சொல்லுவாங்க, லேட்டெக்ஸ்லேயே வருது. இதுவும் வந்துட்டு உங்களுக்கு மேட் இன் தாய்லாந்து சீலோட வந்துடும். இதுல பார்த்தீங்கன்னா மேட் இன் தாய்லாந்து சீலோட இருக்கும்.
ஓகே, செம்ம சாஃப்டாக இருக்குது ப்ரோ.
அது நல்லா சாஃப்டா இருக்கும். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேம்போ கவர் போட்டு கொடுத்துருவோம். இந்த மாதிரி பேம்போ கவர் போட்டு ஃபினிஷ் பண்ணி ஜிப் கவரோட கொடுத்துருவோம்.
ஓகே
பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குற பெட்டோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். கீழே வந்து நாலு இன்ச்சு ரீபாண்ட் இருக்கும். இதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு சூப்பர் சாஃப்ட் இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டூ இன்ச்சுக்கு வந்து தாய்லாந்து லேட்டெக்ஸ் கொடுத்துறோம்.
ஓகே
அதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு லேட்டெக்ஸ் பில்லோ கவர் போட்டு கொடுத்துருவோம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெட் ஸ்ப்ரெட்டும் நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறோம். ப்ளஸ் டெலிவரியும் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துரும். இதோட குயின் சைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கும், கிங் சைஸ் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்ல எல்லாம் அறுபது ரூபா எழுபது ரூபா இருக்கும். நம்ம மேனுஃபேக்சரிங் காட்டி முப்பதாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து டெலிவரி வந்து வீட்டுக்கே வந்துடும். ஃப்ரீயா ஃப்ரீ டெலிவரி வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ஓகே ப்ரோ, இப்போ ஆர்த்தோவில் லேட்டெக்ஸ் பார்த்தோம். எனக்கு வந்து ஸ்ப்ரிங்கில் வந்து ஹீட் தெரியாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு லேட்டெக்ஸ் போட்டு தருவீங்களா?
ஆ நம்ம நார்மலாகவே கொடுக்குறோம், பெட்டு கொடுக்குறோம்னா அது ஹீட்டாக எதுவும் வராது, நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். நீங்கள் கேட்டதுனால இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதாவது வந்துட்டு இந்த பாக்கெட் ஸ்ப்ரிங்கு மேலே உங்களுக்கு வந்து குஷன் வச்சு கொடுத்தோம்.
ஓகே
அது மேலே வந்து இந்த தாய்லாந்து செவன் ஜோன் லேட்டெக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி லேட்டெக்ஸும் வச்சு கொடுக்கலாம்.
ஓகே
இதுவும் ஹீரோ டாப் மாடல் வந்துடும். இந்த ஃபினிஷிங் வந்துடும் உங்களுக்கு. இதே மாதிரி வந்துட்டு இந்த வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் இதுக்கு மேலே குஷன் வச்சிருந்தோம்.
ஓகே, குஷனுக்கு பதிலாக
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் வச்சுக்கலாம்.
லேட்டெக்ஸ் வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
வந்துடும். ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு டென் இன்ச்சஸ் வந்துடும்.
ஓகே.
அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
இதில் லேட்டெக்ஸ் என்ன குவாலிட்டி ப்ரோ யூஸ் பண்ணுறீங்க?
Thailand லேட்டெக்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேங்க.
ஸோ தாய்லாந்து தாய்லாந்து சொல்கிறீங்க, எப்படி நாங்கள் நம்புறது?
ஆ தாய்லாந்து தரனா இங்கே இந்த சீலோடு இருக்கும் உங்களுக்கு. இதில் பாருங்க, வந்து மேட் இன் தாய்லாந்து சீலோடு இருக்கும், செவன் ஜோன் இருக்கும்.
Okay ஓகே
இப்போ சப்போஸ் நீங்கள் வர்றீங்க, பார்த்துட்டீங்க, கஸ்டமர் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு மேக் பண்ணும்போது மேக்கிங் வீடியோ அனுப்பிச்சிருவோம். இந்த மாதிரி Bed ready ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நாங்கள் உள்ள உள்ள வந்து என்னென்ன போட்டிருக்கோம், இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் எல்லாமே டச் பண்ணி முடிச்சா தைக்க போகிறோம்.
okay. So ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கான பெட்டை வந்து வீடியோ எடுத்து அனுப்பிடுவீங்க.
வீடியோ எடுத்து அனுப்பிடுவோம். இப்போ Spring பெட்னா நார்மலாக இருக்கும், அது எல்லாமே ரெடியாகவே இருக்கும், அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ஓ super bro.
இப்போ ஆர்த்தோவில் வந்து இந்த இருக்கிற எல்லாத்துக்கும் டவுட் என்னன்னா, நாங்கள் ஃபைனலாக இந்த தாய்லாந்து லேட்டெக்ஸ் போடுவோமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். உங்களோட பெட் ரெடி ஆகும்போது உங்கள் பேர் சொல்லி உங்களுக்கு இதெல்லாம் போட்டிருக்கோம், ஃபைனலாக இதை போட்டிருக்கோம், இப்போ ஃபினிஷ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற வரைக்கும் வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விட்டுருவோம்.
Oh super bro.
நேரில் வர கஸ்டமர் பிரச்சனை இல்லை, நேரில் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிடும். அது தவிர எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லை. இந்த மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங்லையும் போட்டு கொடுத்துருவோம். அந்த மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங்கில் போடும்போது உங்களுக்கு வீடியோ எல்லாமே எடுத்து அனுப்பிச்சு விட்டுருவோம். இந்த சீல் மெயினாக கண்டிப்பாக வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விட்டுருவோம். இந்த சீலை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம், தாய்லாந்து லேட்டெக்ஸ் தான் என்ன அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம்.
Okay
இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் முப்பதாயிரம் ரூபாய்க்கும் கிங் சைஸ் முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம். சேம் அதே மாதிரி இந்த லேட்டெக்ஸ் பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துறோம். இந்த மசாஜ் லேட்டெக்ஸ் பில்லோ இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பெட்டுக்கு ரெண்டு பில்லோவும் ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி வந்துட்டு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீயாகவே கொடுத்துறாங்க.
oh okay. சில பேர் வீட்டில் வந்து பழைய பெட் வச்சிருப்பாங்க, இல்லை வந்து காயர் பெட் ஏதாவது வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இன்னும் இந்த கம்ஃபர்ட் எதிர்பார்ப்பாங்க, இல்லை வந்து ஹீட் தெரியாமல் இருக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க.
ஆமாங்க
ஸோ அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க ஆ இருக்கு பிரதர். இந்த மாதிரி டாப்பர்னு சொல்லிட்டு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த தாய்லாந்து லேட்டெக்ஸ் ஒன்று காமிச்சிருந்தால அதுலேயே வர டாப்பர் இது.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா டூ இன்ச்சஸ் வரும். ஆல்ரெடி நீங்கள் பெட் வச்சிருக்கீங்க, சூடாக இருக்கு, இப்போ ஆன்லைனில் வாங்கியிருக்கீங்க, இல்லை வேற ஏதாவது கம்பெனியில் வாங்கியிருக்கீங்க, ஹார்ட் ஆயிடுச்சு, இல்லை ரொம்ப ஹீட் இஷ்யூ இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டூ இன்ச் டாப்பர் யூஸ் பண்ணீங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு கொடுப்போம். ஆல்ரெடி இருக்க பெட்டு மேலே நீங்கள் அப்படியே இப்படி எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நழுவாது.
ஓகே.
இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஹீட் தெரியாது உங்களுக்கு, வந்து ஆல்ரெடி ஹீட் வருது அது தெரியாது. இல்லை சப்போஸ் பெட் ஹார்டாக இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஹார்ட்னஸ் தெரியாது, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இங்கே பாருங்க, உங்க பெட் ஹார்டாக இருந்துச்சுன்னா இதை மேலே போட்டீங்கன்னா இவ்வளோ தூரம் நல்லா சாஃப்டாகவே இருக்கும்.
ஓ நல்லா இருக்கு ப்ரோ. ஓகே
இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு ஃப்ரீயாக வந்து ஒரு பில்லோ ஒன்று கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது வந்து மெமரி பில்லோன்னு சொல்லுவோம். இந்த மெமரி பில்லோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் நீங்கள் மடக்கினாலும் அது திருப்பி அதோட பொசிஷனுக்கே வந்துடும். இந்த மெமரி பில்லோங்கிறது இது நல்லா சாஃப்டாக இருக்கும், மெமரி ஃபோம்லேயே பண்ணுறது.
ஓகே.
இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் அமுத்தினாலும் இந்த ஒரு மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி வரும். நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் உள்ள கூட பார்த்துக்கலாம், நம்ம எல்லாம் என்ன பில்லோ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு. இது நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த பில்லோ வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ சூப்பராக இருக்கு ப்ரோ.
இது வந்து ஆறுக்கு மூணு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன். அது கூட அந்த மெமரி பில்லோ ஒன்று ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு இருக்கோம். ஆறுக்கு நாலு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஆறுக்கு அஞ்சு பதிமூணு ரூபாய்க்கும், ஆறுக்கு ஆறு கிங் சைஸ் வந்து பதினாறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு மெமரி பில்லோவும் ப்ளஸ் உங்களுக்கு டெலிவரியும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இது ஒரே கலர்ல இங்கே ஒரு பத்து பெட் வச்சிருக்கீங்க, அங்கே ஒரு பத்து பெட் இருக்கு.
பிரதர், நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கலர் கலராக எடுத்துக்குவீங்க. ஆனால் ஹோட்டலு இல்லை ரெசார்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே யூனிஃபார்ம் ஒரே கலர் போடுவாங்க.
ஆமாம். ஓகே.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ரெசார்ட்டுக்கு போகிறது, அதை வந்து ஒரே கலர்.
நினச்சேன், அப்போவே நினச்சேன். ஏன்னா அது என்ன ஒரு லைட் கலராக இருக்கு, ஹோட்டலில் இந்த மாதிரி லைட் கலர் எடுப்பாங்க.
ஆ ஆமாம், இது எல்லாமே ஒரே கலர். பெட் ஸ்ப்ரெட் முதற்கொண்டு அவங்க ஒரே மாதிரி கலர் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டு இந்த மாதிரி கிங் சைஸ்லேயே எடுப்பாங்க.
ஓகே.
இந்த மாதிரி கிங் சைஸில் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே குயின் சைஸ் இருக்கு. இந்த மாதிரி குயின் சைஸ் எல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க.
ஓ சூப்பர். இது பல்க் ஆர்டரா ப்ரோ ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்கா?
என்ன சைஸ்? ஆ ஆமாம், ஹோட்டல்லாவே பத்து பெட்டு மேலே போகும்.
ஓகே
இந்த மாதிரி இது வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங்லேயே பண்ணி கொடுத்துரும். இது வந்து பேசிக் மாடல் காமிச்சிருந்தாலும் உங்களுக்கு அந்த பாக்கெட் ஸ்ப்ரிங்லேயே பண்றோம்.
ஓகே. ஆ
ஹோட்டல்ல என்ன அட்வான்டேஜ்னா ஒரு பத்து பெட் வாங்கினா ஒரு பெட் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கேன்.
ஒரு பெட் ஃப்ரீயா?
ஆமா ஆமாங்க.
உண்மையிலேவா? என்ன ப்ரோ காயர் பெட்டா இல்லை ஃபோமா?
இல்ல இல்ல என்ன பெட் வாங்குறீங்க, காயர் பெட் வாங்குனீங்க ஒரு bed coir bed free.
Okay.
இப்போ ஸ்ப்ரிங் பெட் பேசிக்ல வாங்குறீங்களா பத்து பெட் வாங்குறீங்களா ஒரு பெட் ஃப்ரீ. அதே மாதிரி ஸ்ப்ரிங்ல லேட்டெக்ஸ் போட்டு பத்து பெட் வாங்குறீங்களா ஒரு பெட் ஃப்ரீ.
ஓ
அப்படிதான் பண்ணி கொடுத்துறேன்.
எந்த பெட் வாங்குறோமோ அதே பெட் ஃப்ரீ.
ஆ அதே அதுலயே வந்துட்டு ஒரு பெட் ஃப்ரீயாவே கொடுத்துறோம்.
ஓ சூப்பர் ப்ரோ.
ஆ அப்புறம் இந்த ஃபேப்ரிக்கோட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த மாதிரி போடுறோம் அப்படின்னா ஹோட்டல்ல வந்து நிறைய பேர் வருவாங்க, ஸ்மோக் பண்ணுவாங்க, ஆஷ் உலகம் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தா அதுல இருந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஏதாவது ஆகுது, அதை தவிர்க்கிறதுக்காக இந்த ஃபேப்ரிக் போடுறோம்.
ஆ ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா தீப்பட்டாலுமே வந்துட்டு பிடிக்காது.
அது எப்படி ப்ரோ துணி தீப்பிட்டா படிக்காம பத்தாம இருக்கும்?
இந்த ஃபேப்ரிக் அதுக்காக தான் பண்றோம்.
நிஜமாவா?
உங்களுக்கு ஏதாவது ப்ரூஃப் வேணாலும் காமிக்கிறேன் நான். ஆ பார்த்துட்டாங்க.
காட்டுங்க பார்த்துருவோம்.
இப்போ இது சேம் இதே ஃபேப்ரிக் தான் இது. நம்ம அந்த பீஸ் வச்சிருக்க பாத்தீங்களா, இதே தான் இது.
ஓகே. ஆமாம் அதே தான்.
நீங்க இதை கையில பிடிச்சிக்கோங்க, நான் உங்களுக்கு பத்தி காட்டுறேன்.
எஸ் இங்கே பார்த்துங்க, சேம் ஃபேப்ரிக் தான். ஸோ
இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி
எஸ் இங்கே பாருங்க, நெருப்பு வச்சு அந்த இடம் வந்து ஒன்றுமே ஆகலை.
ஆ
நார்மல்னா வந்து அந்த இடத்த லைட்டாக வந்து தீஞ்சு போயிருக்கும், ஏதாவது சின்ன டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்.
எதுவுமே ஆகாது.
இது ஒன்றுமே ஆகலை பாருங்க. ஓகே.
ஒரு ஆஷ் விழுகுது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு டாட் மட்டும் விழுகும்.
ஆ
அந்த டாட் விழுகிற இருக்கும், ஸ்ப்ரெட் ஆகாது உங்களுக்கு.
ஓகே.
அந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி அதுக்காக தான் இது மாதிரி வராங்க. வர கஸ்டமர் எப்படி வருவாங்கன்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கு.
ஆ ஓகே
இதுக்காக மட்டும் பல்கா பத்து பீஸுக்கு மேல எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு எந்த பெட்ல எடுக்கிறீங்களோ அந்த பெட்ல ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே. ஓ சூப்பர் ப்ரோ. ஸோ ஹோட்டலுக்கு யாராவது பல்காக வாங்கணும்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் வச்சுருக்காங்க. ஸோ அதையும் கேட்டு வாங்கிக்கோங்க. ஏதோ கேக் பீஸ் மாதிரி இவ்வளோ பெரிய பீஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது வந்து ஃபுல் லேட்டெக்ஸ், அதாவது எந்த ஜாயிண்ட் இருக்காது. ஆறு இன்ச்சுக்கு பாத்தீங்கன்னா ஃபுல் லேட்டெக்ஸ்.
ஓ ஒரே லேட்டக்ஸ்.
இதுலயும் பாத்தீங்கன்னா மேட் இன் தாய்லாந்து நேச்சுரல் லேட்டெக்ஸ்னு போட்டிருக்கோம். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஜோன் இருக்கும். நீங்க இதில் வேணா படுத்து பாருங்க எவ்வளவு கம்ஃபர்ட்டா இருக்குன்னு. இதுல எந்த ஜாயிண்டும் வராது உங்களுக்கு. நீங்க கேட்கற கலர் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த ரெண்டு இன்ச்சு நாலு இன்ச்சு அந்த மாதிரி ஜாயிண்ட் இல்லாம நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். இடுப்பு உள்ள போகாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். இதுக்கும் பாத்தீங்கன்னா லேட்டெக்ஸ் பில்லோ பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துறோம்.
ஓ சூப்பராக இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு. அப்படியே பஞ்சு மேலே படுத்துருக்க மாதிரியே இருக்கு. அந்த ரொம்ப அந்த குஷன் அந்த ஸ்ப்ரிங் மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு மீடியமான சாஃப்ட் ப்ளஸ் வந்து அந்த ஹீட்லாம் தெரியாமல் இருக்குன்னா இதை யூஸ் பண்ணலாம். அந்த ரப்பர் மாதிரி நல்லா இருக்கு ப்ரோ. இது எப்படி ப்ரோ இப்படியே இருந்துருவீங்களா? அவ்வளோதானா?
இல்ல இப்படி யூஸ் பண்ண முடியாது.
ஓகே
எப்படி கஸ்டமர் பாக்குறதுக்காக தான் நம்ம அப்படி ஓப்பன் பண்ணி போட்டிருக்கோம்.
ஓகே.
இது பெட் இந்த மாதிரி பெட்டாக கூட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வந்து அந்த ஃபோம் வச்சு தைக்க வேண்டாம், எனக்கு ஒரு ஜிப்பர் கவர் மாதிரி போட்டு கொடுங்கன்னா அந்த மாதிரி ஜிப்பர் கவரும் போட்டு கொடுத்துருவோம்.
ஆ ஓகே. ம்
அதே மாதிரி பில்லோக்கும் அப்படிதான் மேல வந்து ஒரு ஜிப்பர் கவர் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ இதுக்கும் பில்லோ ஃப்ரீயாக வருமா?
ஆ இதுக்கும் பில்லோ ஒரு இப்போ சிங்கிள் காட்டு இது பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருது. ஃபுல் லேட்டெக்ஸ் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருது.
ஓகே.
அதுக்கு ஒரு லேட்டெக்ஸ் பில்லோவும் ஃப்ரீயாக கொடுத்துரும், டெலிவரியும் ஃப்ரீயாவே கொடுத்துறோம்.
ஓ சூப்பர் ப்ரோ. ஸோ உங்களுக்கு ஃபுல் லேட்டக்ஸ் வேணும்னா இது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கு. ஸோ பில்லோவுமே பாருங்கள் எப்படி ரப்பர் மாதிரி வளையுது, சூப்பராக இருக்குது. ஸோ இவங்ககிட்ட வந்து எல்லா பெட்டுமே நம்ம பார்த்துட்டோம். ஒரு வீட்டுக்கு ஒரு பெட்டில் வந்து என்னென்னலாம் இருக்கோ எல்லா பெட்டுமே இங்கே மேனுஃபேக்சர் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக வந்து ரீட்டெயிலே கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஹோட்டல்ஸுக்கு வந்து ஹோல்சேலாகவும் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பிரதர் வந்து டீட்டெயிலாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர ஒரு உள்ளே என்னென்ன இருக்குன்னு எல்லாமே காட்டியிருப்பாங்க. ஸோ உங்களோட அட்ரஸை கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வீடியோக்களே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளோட சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.